Zebra Lion and Tiger Story. வரிக்குதிரை சிங்கம் புலி கதை. நான் உங்க ரகுநாதன் பேசுகிறேன். நான் இன்றைக்கு வரிக்குதிரை சிங்கம் புலி கதை சொல்லப் போறேன். இந்த கதை பிடித்து இருந்தால் Raghunathan Srinivasan சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, லைக் பட்டனை அழுத்துங்க. பிடித்து இருந்தால் சேனலை Subscribe செய்யுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு மிகப்பெரிய காட்டுல ஒரு சிங்கராஜா ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்துச்சு. அந்த சிங்கத்துக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம். அதனால கடவுள் பெயரை சொல்லி அந்த சிங்கத்தை ஏமாத்த ஆரம்பிச்சுங்க மத்த மிருகங்க. ஒரு நாள் பசியில வேட்டையாட போன சிங்கம் ஒரு வரிக்குதிரையை பார்த்துச்சு. உடனே வேகமா ஓடி போய் அந்த வரிக்குதிரையை பிடிச்சிருச்சு. அப்ப அந்த வரிக்குதிரை சொல்லுச்சு, அரசே, நாங்க கடவுளால ஆசிர்வதிக்கப்பட்டு கடவுளோட கையாலேயே உடம்பு முழுசும் கூட போட்டுட்டு பிறந்திருக்கோம். எங்களை வேட்டையாட எங்களுக்கு இருக்கிற மாதிரியே உடம்புல வரி இருக்கிற மிருகங்களுக்கு தான் அனுமதின்னு சொல்லுச்சு. இத கேட்ட சிங்கமும் அந்த வரிக்குதிரையை விட்டுருச்சு. இத கேள்விப்பட்ட எல்லா வரிக்குதிரைகளுக்கும் சிங்கத்து மேலே இருந்த பயமே போயிடுச்சு. சிங்கத்து முன்னாடியே ஓடுறது, சிங்கம் தூங்கும் போது நடனமாடி தொந்தரவு செய்யுதுன்னு சேட்டை செய்ய ஆரம்பிச்சுங்க. அடடா, இந்த வரிக்குதிரைகளை வேட்டையாட வேணாம்னு முடிவு செஞ்சது ரொம்ப தொந்தரவா போச்சேன்னு யோசிச்ச சிங்கத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சு. பக்கத்து காட்டுக்கு தூது அனுப்பி அங்க இருந்த புலிகளை கூட்டிட்டு வந்து வரிக்குதிரைகளை வேட்டையாட சொல்லுச்சு. அப்படி வந்த புலி ஒன்னு ஒரு வரிக்குதிரையை பிடிச்சதும் திரும்பவும் எங்களை கொல்ல எங்களை மாதிரியே வரி இருக்கிற மிருகங்கள் தான் வரணும்னு சொல்லுச்சு. அப்பத்தான் புலி சொல்லுச்சு, கொஞ்சம் என்னோட உடம்ப பாரு, உங்களை வேட்டையாட கடவுளே எங்களை படைச்சு அவரோட கையால எங்களுக்கும் கோடு போட்டு அனுப்பியிருக்காருன்னு சொல்லுச்சு. அப்பத்தான் அந்த வரிக்குதிரைகளுக்கு உண்மையான ஆபத்து புரிஞ்சுது. சிங்கராஜா கிட்ட போய் சொல்லாம இருந்தா கூட காட்டுக்கு வேறு பக்கம் போய் தப்பிச்சு இருக்கலாம். இப்ப நிறைய புலிகள் இங்க வந்திருக்கு, நாம எல்லாம் மொத்தமா புலி கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோம்னு நினைச்சு வருத்தப்பட்டுச்சு.